Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்களா? அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு sujatha அவர்கள் எழுதின சிறுகதை கேட்க போகிறோம். ஒரு த்ரில்லர் சிறுகதை, வழி தெரியவில்லை அப்படிங்கிறது கேட்கலாமா? பல சமயங்கள்ல நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் சஸ்பென்ஸோட ஒரு த்ரில்லரோட அந்த விஷயம் நடக்கும். சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா நான் எதிர்பாராதது ஒரு சர்ப்ரைஸோட நடக்கும். இந்த கதை எப்படின்னு கேட்கலாம். ஒரு த்ரில்லர் சிறுகதை, வழி தெரியவில்லை. ஒரு சினிமா பார்ப்பதற்காக சபர்பன் ரயில் மார்க்கத்தில் பெயர் தெரிவிக்க முடியாத அந்த ஸ்டேஷனில் நான் இறங்கினேன். படம் நான் சென்னையில் தப்பவிட்ட படம். ஊரெல்லாம் சளைக்காமல் ஓடி ஓய்ந்துவிட்டு மொஃபசலில் ஓடிக்கொண்டிருந்தது. நல்ல படம் என்று நண்பர்கள் வற்புறுத்தி பார்க்கச் சொன்னார்கள். அதை துரத்தி கொண்டு அந்த ரயில் நிலையத்தில் மாலை இறங்கினேன். பெயர் சொல்ல மாட்டேன். நண்பர்கள் வழி சொல்லியிருந்தார்கள். லைனோடு நட, லெவல் கிராசிங்ல சாக்கடையை தாண்டு, பஞ்சாயத்து அலுவலகத்துல திரும்பி நேரா நட, கடை தெருவெல்லாம் தாண்டினா ஒரு சென்ட் கம்பெனி வரும், வாசனை அடிக்கும். அங்க இடது பக்கம் திரும்பி கல் எரிகிற தூரம் நடந்தா நெல் வயல் வரும். அதுக்கு முன்னாடி கொட்டகை கண்ணுக்கு தென்பட்டுடும் என்று சொன்னார்கள். ஆம், தென்பட்டது. தென்னங்கீற்று, சிங்கிள் ப்ரொஜெக்டர், சோடா, கலர், கைமுறுக்கு கொட்டகை. டிக்கெட் வாங்கி உள்ளே போய் உட்கார்ந்தேன். ஒரு நாய் காலடியில் ஓடியது. கொசு காதடியில் பாடியது. காஞ்சனா ஈஸ்ட்மன் கலரில் சிரித்தார். ஆனால் இந்த கதை அந்த சினிமாவை பற்றியதல்லவே. சினிமா பார்த்துவிட்டு நான் ஸ்டேஷனுக்கு திரும்பிய போது எனக்கு ஏற்பட்ட வினோத அனுபவத்தை பற்றியது இந்த கதை. படம் சற்று நீளமான படம். முடிந்து திரும்பும் போது எனக்கு நல்ல பசி. கடைசி ரயிலை தவறிவிடப் போகிறேனே என்கிற கவலை வேறு. மாம்பழத்துக்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று வேகமாக நடந்தேன். வந்த வழி ஞாபகம் இருந்தது. அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். இரவின் இருள் காரணமோ அந்த தெருக்களின் பின்னல் காரணமோ நான் வழி தவறிவிட்டேன். போகிறேன் போகிறேன், ஸ்டேஷனையே காணோம். நான் கவலைப்பட ஆரம்பித்து விட்டேன். ஏதோ ஒரு கடை தெருவுக்கு வந்து விட்டேன். அது நான் மாலையில் நடந்த கடைத்தெரு போல இல்லை. அப்போதுதான் நான் தனியாக இலக்கில்லாமல் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன். கடைகள் மூடியிருந்தன. ஹோட்டல்களில் நாற்காலிகள் மேஜை மேல் கவிழ்ந்திருந்தன.
வெளியே பலர் தூங்கிக் கொண்டிருந்தனர். வழி கேட்பதற்கு யாரும் எங்கும் தென்படவில்லை. தனியாக வந்தது தவறாக போயிற்று. என் நடை சற்று தயங்கியது, சற்று வியர்த்தது. நல்ல வேளை எதிரில் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் தென்பட்டான். அவன் தூரத்தில் இருந்து சாலையின் சரிவில் இயல்பாக பெடல் செய்யாமல் ஒரு சினிமா பாட்டு பாடிக்கொண்டு வருவது தெரிந்தது. அவனை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு வழி கேட்டேன். ரிக்ஷாவையும் பாட்டையும் நிறுத்தினான். ஸ்டேஷனுக்கா என்றான் ஆச்சரியத்துடன். தெரு விளக்கின் மெல்லிய வெளிச்சத்தில் என்னை பூராவும் பார்த்தான். அவன் பார்த்த பார்வையை என்னால் இனம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இங்க வந்தியா என்று கேட்டான். ஏன்? வழி தப்பு. அப்ப வழி எது என்றேன். நேரா போ, லெப்ட்ல ஓடி. ஆனா உனக்கு ஜாஸ்தி டைம் இல்லையே, மணி என்ன இப்ப? சொன்னேன். கடைசி வண்டி போயிடுமே, உன்னால நடந்து போக முடியாது. வா, நான் குறுக்கு வழியில போறேன், ஏறு. 12 அணா குடு, ஒரே மிதியா மிதிக்கிறேன். 12 அணா என்ன, 12 ரூபாய் கொடுக்க கூட தயாராய் இருந்தேன் நான். வண்டியில் ஏறிக்கொண்டேன். அவன் சைக்கிள் ரிக்ஷாவை மிதித்தான். சைக்கிள் ரிக்ஷாவை ஒடித்து திருப்பி நான் எந்த வழியாக வந்தேனோ அந்த வழியாக செலுத்தினான். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. இப்படியா போகணும் என்று கேட்டேன். ஆ ஆ என்றான். அவன் செய்த சப்தத்தை ஏறக்குறைய அப்படித்தான் எழுத வேண்டும். கடை தெருவிலிருந்து விலகி நேராக ஒரு சந்தில் சரிந்தான். சந்தில் இருட்டாக இருந்தது. ஒரு சினிமா பாட்டை தொடர்ந்தான். மெட்டு மட்டும்தான். வார்த்தைகளுக்கு பதில் தந்தானே தானே. பாட்டை நிறுத்திவிட்டான். என்னை பார்த்து கேட்டான், அவசரமா போகணுமா? ஆமா என்றேன். ஏன்? இல்ல, சும்மாதான் கேட்டேன் என்றான் அவன். மறுபடி தந்தானே தானே. என் பயம் சற்று அதிகமாகியது. ரிக்ஷா சென்று கொண்டிருந்தது. மறுபடி ஒரு சந்தில் ஒடித்தது. ஏன் நான் பயப்படுகிறேன் என்று யோசித்து பார்த்தேன். அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது தெரியாததால், இருட்டால், அந்த பாழாய் போகிற பாட்டால், அதற்குத்தான் நான் பயப்படுகிறேன். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று யோசித்தேன். ரூபாய் 30 என்னவோ. ஆனால் ரிஸ்ட் வாட்ச், மோதிரம். அவன் என்னை எங்கு அழைத்துச் செல்கிறான்? சற்று நேரத்தில் எனக்கு தெரிய வந்தது. ஒரு வீட்டின் எதிரே ரிக்ஷாவை நிறுத்தினான். இறங்கிவிட்டான். ரிக்ஷாவின் முன்பக்கத்தின் விளக்கை ஊதி அணைத்தான். இரு வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த வீட்டின் கதவை மெதுவாக தட்டினான். தட்டின தினுசில் ஒரு சந்தேகம் இருப்பதாக எனக்கு பட்டது. அவன் மெதுவாக சொர்ணா என்று கூப்பிட்டது கேட்டது. உள்ளே இருந்து யாரு என்று கேட்டது ஒரு குரல். பெண் குரல். நான் தான் கோபாலு. சலங்கை சத்தம் கேட்டது. இல்லை, அது வளையல் சத்தம். கண்ணாடி வளையல்கள்.
கதவு திறந்தது. எண்ணெய் போடாத கதவு. கையில் அரிக்கேன் விளக்குடன் அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். சுமார் 20 வயது இருக்கும் அவளுக்கு. பெரிய வட்டமாக கருப்பில் பொட்டு, தூக்கத்தில் கலைந்த உடை. வந்துட்டியா? நான் ரொம்ப. என்னை அவள் பார்த்து விட்டாள். அவள் குரலை உடனே தாழ்த்தி கொண்டாள். என்னவோ அவனை பார்த்து கேட்டாள். கதவு பாதி திறந்திருந்தது. அவள் என்னிடம் வாங்க என்று கூப்பிட்டாள். என்னப்பா என்றேன். சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்த நான். எனக்கு வேறு வார்த்தை கிடைக்கவில்லை. தொண்டை அடைத்திருந்தது. சும்மா போ அட என்றான் அவன். அந்த ரிக்ஷாவில் நான் ஏறிக்கொண்டதிலிருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றிலும், ஏன் அதற்கு முன் நான் சினிமா பார்க்க தனியாக வந்ததில் கூட ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத தன்மை இருந்ததாக எனக்கு பட்டது. என்னதான் நடக்கப் போகிறது, பார்த்து விடலாமே என்று நான் துணிந்திருக்கலாம். நான் அவள் பின் அந்த வீட்டுக்குள் சென்றேன். அந்த பாதி திறந்த கதவை கடந்ததும் உள்ளே நீண்ட வழி நடை தென்பட்டது. அதன் இறுதியில் இருந்த கதவை நோக்கி அவள் சென்றாள். கதவை அடைந்து அதை திறக்காமல் எனக்காக காத்திருந்தாள் அவள். நான் சற்று தூரத்தில் தயங்கினேன். வாங்க என்று கூப்பிட்டாள் பொறுமை இல்லாமல். நான் சென்றேன். நான் வரும் வரை காத்திருந்து வந்ததும் சரேல் என்று அந்த கதவை திறந்தாள். என் மேல் குளிர்ந்த காற்று வீசியது. அதோ பாரு, அதான் ஸ்டேஷன், போ என்று கூறினாள். sujatha எழுதிய வழி தெரியவில்லை சிறுகதை முற்றும்.